வந்து என்னுடைய சொத்து இல்லை, பப்ளிக் சொத்து.
ம்.
அந்த மூன்று பிள்ளைகளின் படம் ஆக்ட் பண்ணும்போது இடைவெளி கம்மியாக இருந்து என்னுடைய பெரிய டாட்டர் யக்ஞபிரபாவும். So I am happy because as a woman, ஒரு நல்ல பிரஜையாக, ஒரு நல்ல பெண்மணியாக என்னை அவங்க எல்லாம் ஒத்துக்கிட்டது அது போதும்னு நினைக்கிறேன்.
வணக்கம் and welcome to Lalitha jewellery வழங்கும் ஆட்டோகிராஃப். சில சமயம் சிரிக்கவும் வைத்த, ஆனால் சிந்திக்க வைத்த திருமதி sowcar janaki அவர்களுடன் மறுபடியும் தொடர்கிறது நம்முடைய உரையாடல்.
Thank you so much. Thank you very much.
உட்காருங்க.
Wonderful being with you today. <laughs>
Welcome back to our show. எங்களுக்கு நீங்க கொடுக்குற செக் வந்து ரொம்ப பெரிய செக்கு, அதனால ஒரு கையெழுத்து வந்து இன்னும் போதல, ரெண்டு தடவை கையெழுத்து போட வேண்டியிருக்கு.
போதலை
அதனால செக்கோட அந்த பக்கமும் திருப்பி எங்களோட இருந்து இன்னொரு தடவை கையெழுத்து போடுங்க, ஆட்டோகிராஃப் போடுங்க அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட கன் பாயிண்ட்ல கேட்டுட்டு இருக்கோம் உங்களை.
அப்படியா? இல்லை இல்லை இல்லை, செல்ஃப் செக் எப்பவுமே பின்னால் திருப்பி கூட சைன் பண்ணணும்.
பண்ணணும். ஆமா ஆமா, செல்ஃப் செக்.
அதனால இது செல்ஃப் செக். இது
அதை வந்து நாங்க கேஷ் பண்ணிக்கிறோம்.
எல்லாருமே தான். நானும் கேஷ் பண்ணிக்கிறேன் உங்களோட சேர்ந்து.
உங்களுடைய thank you so much. உங்களுடைய 17th இயர்லேருந்து உங்களோட லைஃப்பை வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே வந்துட்டு இருக்கோம் நாங்கள்.
ஆமாம்.
எல்லா ஒரு அந்த 20th 30th எல்லாத்துலேயும் ஒரு ஹை பாயிண்ட் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் நான் என்னோட 20 30ஸ்ல ஹை பாயிண்ட் என்னன்றது சொல்கிறேன்.
ம்.
20ல I became aware that I'm woman, that குழந்தையா என்னை பார்த்தவங்க வந்து ஒரு உமனாக நம்மளை வந்து பார்க்குறாங்க, பெரியவர்களும் சரி ஆப்போசிட் செக்ஸும் சரி பார்க்குறாங்கன்றது அவேர்னஸ் வர்றது நம்ம 20ஸ்ல தான்.
okay. ம். அது வருது. ம்.
30ல வந்து ஆஹா நமக்கு வயசாயிடுச்சோ, நம்ம இன்னும் குழந்தை இல்லை, இனிமே நம்ம வந்து பொறுப்பாக இருக்கணும் அப்படின்னு நினச்சேன்.
இது
40ல வந்து ஒரு ப்ரைம், லைஃபோட ப்ரைம் வந்து 40.
ஆ.
இப்போ வந்து கம்ப்ளீட் மென்டலி ஃபிசிக்கலி நம்ம செய்ய வேண்டிய எல்லா கடமைகளும் கரெக்டாக பூர்த்தி பண்ணியிருக்கோன்னு. 50ல வந்து நினச்சேன் ஃபர்ஸ்ட் ஹாஃப் இப்போ தான் முடிஞ்சிருக்கு, செகண்ட் ஹாஃப் தொடங்க போகிறது அப்படின்னு தோணுச்சு என்னோட 20 30 40 50.
ம். 40
இதே மாதிரி உங்களுடைய 20 30 40 50 60 70 80. ஸோ அதில் ஏதாவது ஹைலைட்ஸ் எல்லாம் சொல்லணுங்கிறதும் இல்லை, எல்லாம் சொன்னால் சந்தோஷப்படுவோம். பட் ஹைலைட்ஸ் என்ன?
கஷ்டம் அது ரொம்ப.
When were you aware of the opposite sex? And அதுக்குள்ளே உங்கள் கையில் ஒரு குழந்தையே வந்தாச்சு.
ம். ஆமாம்.
அதுக்கப்புறம் எப்போ நினச்சிங்க I'm a mature woman? அதுக்கப்புறம் prime time in your life எது நினச்சிங்க? ஃபர்ஸ்ட் ஹாஃப் எது நினச்சிங்க?
முதல்ல என்னை பற்றி நினைக்கிறதுக்கே ஒரு சந்தர்ப்பம் இல்லாத ஒரு வாழ்க்கை என்னது இல்லை.
உங்க வயசை பத்தியும் நினைக்க முடியாது இல்லையா?
என்னை பற்றி பர்சனலாக எனக்கு சில ஆசைகள் இருந்திருக்கு.
ம்
பாட்டு கற்றுக்கணும்னு ஆசை இருந்தது, டிரைவிங் கற்றுக்கணும்னு ஆசை இருந்தது.
ம்
ஓரளவுக்கு வசதி வந்த அப்புறம், ஒரு கார் வந்ததுக்கப்புறம், ஒரு வீடு வந்ததுக்கப்புறம் இதெல்லாம் செய்யணுன்ட்டு.
ம்
அதுக்கெல்லாம் ஒரு நேரமே இல்லாமல்
ஸோ கார் ஓட்ட மாட்டீங்களா நீங்க? ஓரளவுக்கு ஓட்டுவீங்க.
ஓரளவுக்கு ஓட்டி புதிய பறவையில் ஓட்டிருக்கேன், அவ்வளோதான்.
சினிமாவில் ஓட்டும் போது? சினிமாவில் ஓட்டி ஆகணுமே. ஆமா.
அது அந்த அளவுக்கு தான் தெரியுமே தவிர you need an extra nerve for it. எனக்கு இல்லை, அது தைரியம் இல்லை. அது மட்டும் இல்லை, நேரம் இல்லை எனக்கு. என்ன பிளிங்கர்ஸ் போட்டுக்கிட்டு இந்த குதிரை பந்தயத்தில் குதிரை ஓடும் பாருங்க, போட்டுட்டு என்னுடைய குழந்தைங்க, என்னுடைய வீடு, என் குடும்பம், இதுதான் மனசில் ஒரு பெரிய இடத்தை ஆக்கிரமிச்சிருக்கு.
தெரியல. ஆமாம்மா. அது மட்டும் இல்லை, சினிமா கரியர் வந்து உங்களுக்கு குழந்தைகள் வீட்டை பார்க்கறது கூட டைம் இல்லாத ஒரு ஜாப் அது.
இல்லை இருந்தது.
ஆமா.
அது பேலன்ஸ் பண்ணுறதுலேயே ஒரு பெரிய ஒரு சர்க்கஸ் பண்ணிட்டேன் நான் லைஃப்பில்.
ம் ம்
அதனால் என்னை பற்றி பர்சனலாக, என்னுடைய ஆரோக்கியத்தை பற்றியோ, என்னுடைய உடலை பற்றியோ, என்னுடைய தேவைகளை பற்றியோ நினைக்கிற அளவுக்கு எனக்கு சந்தர்ப்பம், நேரம் கிடைக்கல, வாய்ப்புகள் இல்லை.
ம் ம் பட் அந்த you have to keep up your figure, your complexion, hair, அதெல்லாமும் அழகா இருக்கணும் இல்லையா படத்துக்காக?
ஆமாம், அது எப்படியோ அது இயற்கை கொடுத்ததா இருக்கலாம்.
ஸோ அது
ஏதானா இருந்திருந்தா எடுக்க முடியாது நிலைமையில இருந்தேன் ஒரு காலத்தில்.
ஸோ நீங்க அதுக்காக எக்ஸ்ட்ரா எஃபர்ட் ஒன்றும் எடுத்துக்கலையா? ம்
அது நான் உண்மை சொல்லி ஆகணும், அந்த 3 பிள்ளைகளின் படம் ஆக்ட் பண்ணும்போது இடைவெளி கம்மியாக இருந்து என்னுடைய பெரிய டாட்டர் யக்ஞபிரபாவும் அதுக்கு உடனே ஒரு பையன் பிறந்தான்.
ம் ம் ம்
அவங்க 2 பேருக்குள்ள வயசு வித்தியாசம் வந்து 1 வருஷம் 44 மாதம்தான், 1 வருஷத்துக்கு 4 மாதம்.
ம்
அப்போது படங்கள் நிறைய இல்லை, கொஞ்சம் வறுமைங்கிற ஸ்டேஜ் அது.
ம்
சரியாக சாப்பாடு இல்லை. இந்த 2 குழந்தைங்களுக்கு பால் கொடுத்து அவங்கள வளர்த்தி அவங்கள பார்த்துக்கிட்டு நான் ஷூட்டிங் போகும்போது ஒரு நாளைக்கு மயக்கம் போட்டு செட்டில் விழுந்துட்டேன் நான் ஷார்ட் எடுக்கும்போது. அப்புறம் எஸ்எஸ் வாசன் சார் வந்து ஜெமினி கணேசன் கூப்பிட்டு, அவங்க தான் ப்ரொடக்ஷன், என்ன அந்த அம்மா வாட்ஸ் ராங் வித் ஹர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அவர் தயங்கிக்கிட்டே சொன்னார், ரொம்ப வறுமை சார் அவங்களுக்கு, படம் வந்தால் வருது, இல்லைன்னா இல்லை, இது 2வது 3வது படம் தான் அவங்களுக்கு, அதனால் சாப்பாடெல்லாம் சரியில்லை, மால் நியூட்ரிஷனால் அப்படி ஆயிட்டாங்க, விழுந்துட்டாங்கன்னு சொன்ன உடனே அவங்களே என்ன பேசியிருக்கீங்க அந்த அம்மாவுக்கு சம்பளம்னு கேட்டது 7500 ரூபாய் படத்துக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம் ம்
அது 3வது படம் வளையாபதி முடிஞ்சு.
ம்
ஸோ அவங்களே என்னை ஹாஸ்பிட்டலில் சேர்த்திங்க, ரங்கா நர்சிங் ஹோம்னு இருந்ததுங்க, அதில் சேர்த்து என்னை ட்ரீட்மெண்ட் பண்ணி மொத்த ஊதியத்தையும் அந்த அம்மா கையில் கொடுத்துருங்க, let her take care because heroine character, அந்த அழகு கிளாமர் எல்லாம் போகக்கூடாது, ரொம்ப வீக்காக தெரியுறாங்க அப்படின்னு சொல்லி மொத்த பணத்தையும் கொடுத்துட்டாங்க கையில்.
ம் ம் ம்
நான் அப்போது ரியலைஸ் பண்ணேன், நான் வந்து என்னுடைய சொத்து இல்லை, பப்ளிக் சொத்து.
ம் ம் ம்
நான் 4 பேருக்கு பதில் சொல்ல வேண்டிய நிலைமையில் இருக்கேன்.
ம்
இப்படி வந்து என்னை வந்து நான் குறவாக நினச்சிக்கிறது தப்பு அப்படின்னு நினச்சி கொஞ்சம் கேர் எடுத்துக்கிட்டு கொஞ்சம் நல்ல சாப்பாடு சாப்பிட்டுட்டு ஒரு பழரசம் சாப்பிட்டு கொஞ்சம் எப்படியும் அந்த படத்தில் ரொம்ப அழகாக நல்லா வந்துட்டேன்.
ம் ம்
அந்த படத்தில் Vasan sir was very happy.
ம் ம்
அந்த அட்வைஸ் தான் கொடுத்தாரு எனக்கு.
ம்.
See, you have to, you are a heroine. வரும்போதே ஹீரோயினாக வந்திருக்கீங்க, you are continuing to be a heroine. நீங்கள் வந்து இந்த மாதிரி அலட்சியமாக இருக்கக்கூடாது. ஃபேமிலி எல்லாம் இருக்கட்டும், but you have to take care of yourself. உங்களை உடம்பு நல்லா பார்த்துக்கிட்டு நீங்கள் வந்து அழகாக இருக்கணும், கிளாமரஸாக இருக்கணும் அப்படின்னு. எல்வி பிரசாத் சார் சொல்வார், சவுக்காரில் இறந்து போகிற சீனில் கூட அழகாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்தாரு அவர். ப்ளசண்ட்டாக இருக்கணும், பார்க்குறவங்க ரொம்ப அது வெறுப்பேற்றுற மாதிரி நீங்கள் இருக்கக்கூடாது, நல்லா அழகாக இருந்தால் சாவணும்னு சொல்லுவார். சாவறது எப்படி அழகாக சாவறது? How I die beautifully அது சார்.
ம்.
அதுக்கு வேண்டியதெல்லாம் பேலன்ஸ் பண்ணிக்கிட்டு ஒரு அசிங்கம் இல்லாமல் ஒரு கம்பீரமாக சாகிற மாதிரி எல்லாம் டெத் சீன்ஸில் எல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணிட்டேன்
வழி மறந்தேனோ வந்தவர் நெஞ்சில் சாய்ந்து விட்டேன் தோழி. அவர் மறவேன் மறவேன் என்றார் உடனே மறந்து விட்டார் தோழி, பறந்து விட்டார் தோழி.
நீங்க வந்து உங்களோட ஃபேமிலி ப்ராப்ளம்ஸ், உங்களோட கமிட்மெண்ட்ஸ் எல்லாத்தோடையும் இந்த லுக்ஸை வந்து மெயின்டைன் பண்ணிட்டே இருந்தீங்க. ஸ்கின்னாக இருக்கட்டும், ஹேராக இருக்கட்டும், ட்ரெஸ்ஸிங் இருக்கட்டும், you know you are one of the best well dressed women அப்படின்னு அந்த அப்போ அது.
அப்படின்னு பேர் இருந்தது அப்போது. புடவையெல்லாம் அழகாக கட்டுவேன், வெஸ்டர்ன் காஸ்டியூம் போட்டாலும் நல்லா அழகாக டிசைன் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சிவாஜி சார் கூட அவங்க ப்ரொடக்ஷனில் நான் ஒர்க் பண்ணும்போது ஆர்ட் டைரக்டர் அனுப்ப மாட்டார், காஸ்டியூமர் அனுப்ப மாட்டார்.
ஆமா. ம். ஆமா. ம் ம்
ஜானகிக்கு விட்டுடுங்கடா, அவங்க கரெக்டாக 5000 ரூபாய் புடவை மாதிரி கட்டுவாயா, 500 ரூபாய் புடவையை, you just leave her alone, நீங்கள் யாரும் பண்ணாதீங்க, அந்த அம்மா எல்லாம் பண்ணிவிட்டு பில்லு கொடுத்துட்டாங்க, செட்டில் பண்ணிட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லுவார்.
ம்.
அது வந்து இன்ட்ரெஸ்ட் எடுத்துக்கிட்டேன்.
ஸோ அந்த மேக்கப் எல்லாம் எப்படி கத்துனீங்க? மேக்கப் எல்லாம் எப்படி?
மேக்கப் வந்து அந்த ஃபஸ்ட்டு மேக்கப் மேனே கிரேட் மேக்கப் மேன் ஹரிபாபுன்னு from Bengal.
ம் ம்.
He was one of the best makeup man in India.
Okay.
அவருன்னு நான் ஃபஸ்ட்டு மேக்கப் ஷவுக்காருக்கு போட்டதுனால பேசிக்ஸ் தெரிஞ்சுது.
ம். உங்களுக்கு கற்றுக்கிட்டீங்க. அப்புறம் ஹேர் வந்து your hair was also ரொம்ப டிஸ்டிங்டாக இருக்கும்.
hair வந்து நல்ல ஹேர் இருந்தது எனக்கு, நல்லா இது மாதிரி லாங்காக ஹேர் இருக்கும்.
ஆமாம்.
அது என்ன அந்த காலத்துலலாம் ஷாம்பு எல்லாம் இருக்குது.
இப்போவே வந்து it's so beautiful. Your hair வந்து ரொம்ப யூனிக், ரொம்ப அழகா இருக்கு, ஃபேன்டாஸ்டிக், ரொம்ப அழகு,
நல்லா இருக்குங்களா? நிஜமாக சொல்கிறீங்களா? எல்லாரும் சொல்கிறாங்க, ஏம்மா இந்த மாதிரி வச்சுக்கிட்டு இருக்கீங்க, டை பண்ணக்கூடாதா, தலைக்கு நிறம் பூசக்கூடாதா?
ரொம்ப அழகா இருக்கு, ரொம்ப ரொம்ப unique and very beautiful.
ஐ said no அப்படின்னு.
நீ இப்போ வந்து இது 100% முன்னாடி உங்க பெர்ஃபார்மன்ஸ் எப்படி ஹைலைட்டா இருந்தோ, இப்போ உங்களோட லுக்ல வந்து உங்களோட ஹைலைட்டே உங்களோட ஹேர் தான்.
Thank you, at least ஒருத்தராவது சொன்னீங்களே, எனக்கு நல்லா இருக்குது அப்படிங்களா? நான் இல்லையா ஹேர் பண்ணுறேன்னா
ஆமா, நீங்க of course you are complete highlight, but அது லுக்கு எல்லாமே.
சாம்சன் அண்ட் டிலைலா மாதிரி.
ஆமா, and you still have the mane பாருங்க, so thick and so beautiful, lovely it is.
yeah, அந்த கேர்ஃபுல்லாக இருக்கணும்னா அந்த காலத்தில் இல்லை ஏதுமா ஷாம்பூஸ் எல்லாம்.
டயட் எல்லாம் ஸ்ட்ரிக்டா இருப்பீங்களா நீங்க?
டயட் because நான் வெளியில் சாப்பிட மாட்டேன்.
ம்
கூடிய அளவுக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு வீட்டு சாப்பாடு தான் எனக்கு.
Because என்ன சமைக்கிறேன், என்ன டைமிங்கில் சமைக்கிறேன், என்ன எண்ணெய் யூஸ் பண்ணுறேன், எவ்வளோ சாப்பிட்றேன், இதெல்லாம் ரொம்ப முக்கியம்.
ம்
யாருக்குமே ஆர்டிஸ்டாக இருக்க வேண்டாம், நடிப்புத்துறைக்கு வர வேண்டியதில்லை.
ம் ம்
பசிக்குதுன்னு சொல்லிட்டு நிறைய இது போதும், இன்னும் கொஞ்சம் சாப்பிடணும் போல் தோணுது அப்படின் போது நிறுத்திடணும் சாப்பாடு.
ம்.
அது நல்லா இருக்கேன்னு ருசித்து இன்னும் கொஞ்சம் மிகையாக சாப்பிட்டா அது கஷ்டம்தான்.
ஸோ குக்கிங்க்கு எப்படி மெத்தட் இருக்கோ அது மாதிரி ஈட்டிங்க்கும் மெத்தட் இருக்கு.
ஈட்டிங் மெத்தட் இருக்குது, that I follow that.
மெத்தட் இருக்கு. Okay, உங்களுக்கு நிறைய கோணம் இருக்கு, நிறைய what you call, நிறைய பரிமாணங்கள் இருக்கு உங்களுக்கு. ஆனா எல்லா பரிமாணத்தை விட முக்கியமான பரிமாணம் என்ன அப்படின்னா உங்கள் குடும்பம் உங்களை எப்படி பார்க்கறாங்க அப்படிங்கிறது தான். டெல்லிக்கு ராஜானாலும் பள்ளிக்கு பிள்ளை தான்.
உள்ளதான்
அதே மாதிரி குடும்பத்துல நீங்க வந்து ஒரு அம்மா தான், ஒரு அக்கா தான், ஒரு தங்க தான், ஒரு மருமகள் தான், இல்ல ஒரு பாட்டி தான். ஸோ உங்க குடும்பத்துல இருக்கிறவங்க உங்களை எப்படி பாக்குறாங்க?
அப்படி தான் பார்க்குறேன். நீங்கள் சொன்ன அத்தனை உருவம் மட்டும்தான் தெரியும். நடிகைங்கிற முறையில் அவங்க பெருசாக என்னை வந்து நினச்சாங்கன்னு நான் நினைக்கல.
ஸோ
தவறாக இருக்கலாம் அது, பட் அதுக்கு அவங்க முக்கியத்துவம் கொடுக்கல. அவங்க they only treated me as a mother, ஒரு பாட்டி, அவ்வளோதான்.
ஓகே
அந்த மாதிரி தான். ஒரு எங்கள் தங்கச்சிக்கு நான் ஒரு அக்கா, அப்படி தானே தவிர ஒரு ஃபேமஸ் ஆக்ட்ரஸோ பேரு புகழும் சம்பாதிச்சிருக்காங்கிற ஒரு இதுவோ அந்த மாதிரி ஒரு எண்ணத்தோடு யாரும் என்னை பார்க்கல.
ஓகே
பட் அதுக்கு காரணம் நான் கூட இருக்கலாம். வீட்டில் வந்தால் நீங்கள் சொன்ன மாதிரி அவங்கள உபச்சாரம் பண்ணுறது, அவங்களுக்கு பரிமாறுறது, இதெல்லாம் பார்த்தா அந்த நடிகைங்கிற கோணத்தை அவங்க பூர்த்தியாக அழிச்சிடுறாங்க போட்டு.
மறந்து. Okay, சரி.
So I am happy because as a woman, ஒரு நல்ல பிரஜையாக, ஒரு நல்ல பெண்மணியாக என்னை அவங்க எல்லாம் ஒத்துக்கிட்டது அது போதும்னு நினைக்கிறேன். சினிமா இண்டஸ்ட்ரியில் வந்து எனக்கு எந்த அளவுக்கு ஒரு ரெக்கக்னிஷன் இருக்குங்கிறது என்னால் எப்போவுமே யூகிக்க முடியல, எடை போடவும் முடியல. I am wanted, I am not wanted, எந்த ரேஞ்சில் போட்டேன். Definitely I can tell you one thing, நான் வந்து ஸ்டார் கிடையாது. I have been an artist, an actress.